ஹாய் வணக்கம் நட்புகள். இப்போ என்னென்றால் இந்த ஒரு திருகோணமலை அண்ணா ஒரு ஆள் கொஞ்சம் காசு போட்டார், அதுக்கு சாமான்கள் வேண்டி கொடுக்க சொன்னவர், கொடுத்துட்டேன். ஓகே, வீடியோ பாருங்கோ, பார்த்துட்டு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க. ஷேர் பண்ணி விட்டால் யாராவது உதவி செய்வாங்களோ அவங்களுக்கு திருப்பம். எல்லாற்ற நிலைமையும் சரியான கஷ்டமாக இருக்குது, பார்க்க கவலையாக இருக்குது. என்னால் ஒன்றும் செய்யலாது. எந்த நிலைமை என்னென்னு சொல்கிறது எனக்கு தான் தெரியும், அது என்ன சுற்றி உள்ளவங்களுக்கும் தெரியும் நான் எப்படி என்ன ரேஞ்சில் இருக்கிறேன்ட்டு. அது யாராவது உங்களுக்கு விரும்பினா நீங்களும் உதவி செய்யலாம். உங்களோட நிலைமையை பாருங்க, சரியான கஷ்டப்படுறாங்க. மற்ற வேறையும் ஒரு வீடியோ ஒன்று போடுவேன், அது கொடிகாமத்தில் ஒரு குடும்பம் உண்டு, அவங்களுக்கும் சரியான அரைச்சல், அதையும் பாருங்க. இப்போ இது போடுறேன், இதையும் பாருங்க, சரிதானே? சரிங்க. ஆ வணக்கம் நட்புகள். இன்றைக்கு அந்த அம்மா அந்த புல்லு பிடுங்க நான் போய் வீடியோ எடுத்து போட்டேன். அப்போ அதை பார்த்துட்டு திருகோணமலையில் இருக்கிற ஒரு அண்ணா சாமான்கள் கொஞ்சம் பண்ணி கொடுக்க சொன்னவர். இன்னும் ரெண்டு மூணு பேர்ட்ட கிடக்கு, அதுவும் கொண்டு கொடுப்பேன். மழை தானே, இப்போ வேற ஒரு இடத்த போய் வந்தாலும் கொஞ்சம் லேட்டாக போச்சு. சரியா? இந்தாங்க அம்மா.
ம் நன்றி.
ஓ ஓ இதை என்ன ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தான் கிடக்கு, கொஞ்சம் காசு தான் போட்டவர். இப்போ தன் பேரும் என்னன்னு சொல்ல வேண்டாம் வேண்டவர். சரி, அவருக்கு நன்றி சொல்லிட்டு நீ வேறு யாராவது அப்படி யாராவது போட்டால் நான் அதையும் கொண்டு வந்து தருவேன். சரிதானே? சரி தெரியுது.
ம் ம் ம்.
ஆ இந்த அம்மாவுக்கும் சாமான் கொடுக்க சொல்லி சென்று விட்டவர். அவர் அந்த திருகோணமலையில் இருக்கிற அண்ணி ஒரு ஆள். இந்த அம்மா அந்த கிச்சன் இருக்கா காட்டுறேன்னு பாருங்கோ, தண்ணி வந்துட்டுது நிறைய. சரியோ, அதான் பாருங்க. இனி அவ சமைக்கலாதான் பார்த்தா அது உதவி செய்கிறார்கள், இருந்தால் உதவி செய்யுங்கோ. குசினிக்கு எல்லாம் தண்ணி போட்டுது, அதான் நாங்கள் தண்ணி போயிட்டுது, எல்லாம் இழுத்து மூடிட்டா. வே வேறு எங்கே போய் சாப்பிட்றோம் இன்னும் சரியா சமைக்கிறது சரியான சிரமமா. வேறு என்ன சொல்ற, உள்ளுக்கு தண்ணி போட்டுது. ம் இந்த அது இருட்டு நான் இப்போ பின்ன இருந்தா உள்ளுக்கு தண்ணி நிற்கிது. டோர்ச் லைட் இருந்தால் அடித்து காட்டல. ம் ஒரு ம் இந்த அம்மான்ற குசினிக்கையும் தண்ணி போட்டுது உள்ள. விருப்பமான ஆக்கள் யாராவது உதவி செய்யுங்க. பாவம் சரியான சிரமப்படினம். அவன் வீட்டுக்குள்ளேயும் தண்ணி போக போகுது. இரவு எங்கே போய் தங்குறாவோ தெரிய இல்லை. பக்கத்து வீட்டில் எங்கேன்னு போய் படுக்க வேண்டியான். சரியாக கஷ்டப்படினம். யாராவது நல்ல உள்ளங்கொண்ட உறவுகள் இப்படியான நேரத்திலான் உதவலாம், உதவி செய்யுங்கோ. வேறு என்ன சொல்கிறது? கடும் மழை, எல்லா இடமும் மழை தான், இங்கேயும் மழை தான். விருப்பமானாக்கள் இந்த அம்மாவுக்கு உதவுங்கோ. வேறு என்ன சொல்ல? ம் இந்த புல்லு பிடுங்கின அம்மாக்களுக்கு கொடுக்க சொல்லி ஒரு அண்ணா காசு போட்டார். அங்கே கட்டா இருக்காரு திருவோணமலை அண்ணா. சரி, அந்த அண்ணா பார்க்கட்டும் என்று வேறு யாராவது ஒவ்வொரு ஒரு கதை கதைப்பினம். அதுக்காண்டி தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். இல்லாட்டி வீடியோ எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அம்மா இந்த வீடும் பார்த்து நீங்கள் தான் ஒரே தண்ணி சிக்கி முழுக்க. வேறு யாரோ உங்களுக்கு உதவி செய்கிறேன்டா உதவி செய்யுங்கோ. சரி, நன்றி. உங்களுக்கு.